அம்மா நில்லுங்கம்மா, நில்லுங்க.
பயமா இருக்கு.
பயமா இருக்கல இல்லம்மா? புடிமா புடிமா, இந்த அம்மா புடி.
நான் அப்படிலாம் இல்லைங்க.
அம்மா கோயில் அத்தாரிட்டி வரட்டும், நில்லுங்க.
சரி, நான் இனிமே பண்ணல, நான் இனிமே பண்ணலண்ணா.
நில்லு நில்லு நில்லு. இல்லம்மா, த- பண்ணி பண்ணல வேணாம். நில்லு நீ, நில்லு நீ, ஒரு நிமிஷம் நில்லு.
ഇതാണ് പ്രശ്നം.
சொல்லிட்டு போயிடுங்க.
ഈ പ്രശ്നം സമൂഹത്തിലുണ്ടാവുന്ന പ്രശ്നങ്ങളാണ്.
நீ எப்படி கோயில் மேல வந்து மத பிரச்சாரம் பண்ணலாம்? அதுவும் முருகன் கோயில்ல வந்து மத பிரச்சாரம் எப்படி பண்ணுவ?
நீங்க செய்யறது தப்பு.
சரி சரி, விடுங்க, நான்
இல்லம்மா, சரி விடுங்க.
நாங்க உங்க சர்ச்சுக்கு வரோமா?
இல்லம்மா
பண்ணல.
நாங்க உங்க சர்ச்சுக்கு வரோமா?
சரி விடுங்க. இல்ல விடுங்க. இல்ல
சரிண்ணா,
சொல்லுங்க.
அம்மா கேக்கணுப்பா, உடுப்பா தம்பி, கேக்குட்டு லோக்கல் ஆளுங்க கேட்டாதான்.
இருப்பா, இருப்பா, நீ கொஞ்ச நேரம் இரு. நம்ம
இங்க பாரு, இதனால அந்த அம்மாவுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இல்லம்மா, நில்லு நீ, நில்லு, ஆள் வரட்டும் நில்லு, நீ ஆள் வரட்டும் நில்லு.
பிரச்சனை இல்ல. பாருங்க, நீங்க வந்து நீங்க வந்துட்டீங்க, மேல வந்துட்டீங்க.
கொஞ்சம் எங்க இருந்து மாற
நாங்க உங்க சர்ச்சுக்குள்ள வரோமா?
கே- கேளுங்க, நீங்க வந்து கேளுங்க, கேளுங்க, அதை
எங்க முருகன் கோயிலுக்கு வாங்கன்னு கூப்பிடுறோமா?
சரிப்பா, நான் சாரி சொல்லிட்டேன்.
கேளுங்க.
சரிங்கம்மா.
அம்மா,
சாரிலாம் இல்ல.
ഞാനേ ഇതിൻ്റെ വീഡിയോ ഇടുന്നുണ്ട് കേട്ടോ.
அவர் கேக்குறாரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஐ, யாரும் என்ன அனுப்பலைங்க, யாரும் அனுப்பல.
അത് വേറെ ഒന്നും ഇതിന് മുന്നേ
நான் ஃப்ரீல வந்தேங்க.
உங்க பேர் என்ன?
കുറേ ആൾക്കാർ എനിക്കെതിരെ കമൻറ്റ് ഇട്ടിട്ടുണ്ടായിരുന്നു.
உங்க பேர் என்ன? உங்க பேர் என்னம்மா சொல்லுங்க.
என் பேர் சுபா.
എന്നിട്ട് എന്നെ അവർക്ക്
சுபா, எங்க இருந்து வரீங்க?
இங்க கோவூர்ல.
അവരുടെ ഇഷ്ടമുണ്ടാവില്ല.
ஆ, ஏதாவது ஆதார் கார்டு காட்டுங்க. உங்க பேர் சுபா தானான்றதுக்கு ஆதார் கார்டு காட்டுங்க.
പക്ഷെ ഇതൊന്നും നോക്കണം കേട്ടോ. ഇത് വേറൊരു സംഭവം
உண்மைதாங்க,
ஆதார் கார்டு
കേട്ടോ.
போய் இல்ல,
காட்டுங்க.
ഒരു തമിഴ്നാട്ടിലെ
இதுல போய்
போன் நம்பர் கொடுங்க.
സംഭവം.
உங்களை யார் அனுப்புனது?
അവിടെ ഹിന്ദുക്കളെ
யாரும் அனுப்பல,
பண்றீங்கம்மா.
உங்க மேல எங்க பிரச்சனை கிடையாது.
ഒരു
உங்களை
யாரும் அனுப்பல.
ഭാഗത്ത്
யார் அனுப்புனது?
சர்ச்ல சர்ச்ல இருந்து அனுப்பலங்க.
ചെന്ന് കയറി അവിടെ മതം മാറ്റുന്ന
முருகன் கோயில்ல வந்து மத பிரச்சாரம் பண்ண சொல்லி யார் சொன்னது?
ஐயோ, யாருமே அனுப்பலங்க.
കാര്യങ്ങളൊക്കെ ഓരോരുത്തർക്കും വീഡിയോ
இல்லம்மா, ஒரே நிமிஷம் நீங்க நில்லுங்க. கோயில் அத்தாரிட்டி வரட்டும்.
இல்லைங்க, நீங்க
நாங்க எதுவும்
അപ്പോൾ ചോദ്യം
இது வந்து
நீங்க கேட்கல, நில்லுங்க நீங்க.
ചെയ്തപ്പോൾ സ്ത്രീ അത് പറഞ്ഞു, ഞങ്ങൾ ഞാൻ ആണെന്നുള്ളത്.
தப்பு செய்றீங்க. அது நல்லா புரிஞ்சு செய்யுங்க.
പക്ഷേ അവർ ചോദിച്ചു ആരാണത് നിങ്ങളുടെ പിന്നിലുള്ളത് ചോദിച്ചപ്പോൾ അതൊന്നും പറഞ്ഞില്ല കേട്ടോ. അപ്പോൾ അതൊന്നും അതാണ് ഈ പ്രശ്നേ. പിന്നെ അടി മേടിച്ച് ഇത് മേടിച്ച് അവർ തല്ലി ഇവിടെ തല്ലി ഹിന്ദുക്കൾ ഉപദ്രവിക്കുന്നു, അല്ലെങ്കിൽ മറ്റുള്ള ഹിന്ദു സംഘടനകൾ ഉപദ്രവിക്കുന്നു എന്നൊക്കെ പറയണതൊക്കെ വെറുതെ അല്ലേ അതൊക്കെ?